Hi guys, welcome back to Sarmila lifestyle channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானுமே ரொம்ப நல்லா இருக்கேன். நான் இன்றைக்கி உங்கள் கூட என்ன வீடியோ ஷேர் பண்ணிக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் பெங்களூர் போயிருந்தேன். அந்த Travel vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி சர்மிளா லைஃப் ஸ்டைல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு ட்ராவல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ராவலுக்கு தேவையான பேக்கு எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். எங்களுக்கு ட்ரெயின் இங்கேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் வந்து ட்ரெயின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டிலேருந்து ஒரு மணிக்கு கிளம்பிட்டோம். தேவையான திங்ஸு எல்லாமே நாங்கள் பேக்கிங் வந்து எடுத்து வச்சுருந்தோம். அது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஒரு மணிக்கு வந்து நாங்கள் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்காக ஆட்டோவில் தான் போயிருந்தோம். ஏன்னா கொஞ்சம் ஸ்டேஷன் வந்து தூரம், அதுவும் இல்லாமல் நம்ம பஸ்ஸில் போக முடியாது. லக்கேஜெல்லாம் எடுத்துகிட்டு பஸ்ஸில் போகிறது ரொம்ப கஷ்டமாக. அதனால பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஆட்டோலேயே போயிட்டோம். ஒரு மணிக்கு நம்ம போனால் தான் போய் அந்த பிளாட்ஃபார்ம் எங்கே இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரெயின் நம்பர்லாம் செக் பண்ணிவிட்டு நமக்கு கொடுத்த சீட்டு எல்லாமே கண்டுபிடிக்கணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். நான் இதோட பெங்களூருக்கு வந்து செகண்ட் டைம் போகிறேன். இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு, எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் போனோம் அப்படின்னா நான், எங்கள் அம்மா, அப்புறம் என்னோடய இன்னொரு அண்ணன், மொத்தம் மூணு பேர் தான் நாங்கள் வந்து பெங்களூருக்கு போனோம். ஓ போய் ட்ரெயினெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ ட்ரெயினை பார்த்துட்டு ஒருத்தவங்கள்ட்ட கேட்டோம். அவங்க சொன்னாங்க செகண்ட் பிளாட்ஃபார்ம் சொன்னாங்க. ஸோ அதனால் படியெலாம் படி வழியாக செகண்ட் பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டு எங்களுக்கு பார்த்திங்கன்னா தேர்டு ஏசி கோச் கொடுத்துருந்தாங்க. ஸோ சீட் நம்பர் எல்லாமே நான் பார்த்துட்டேன். அவங்க வந்து சொன்னாங்க, நாங்கள் வந்து கழுவி விட்டுட்ருக்கோம் ட்ரெயின்குள்ளே, அதனால் கொஞ்ச நேரம் வெளியே இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ட்ரெயின்குள்ளே போனேன். செம்ம வெக்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வேக வேகமாக வந்தோமா, அந்த படியில் ஏறி வந்து அப்புறம் ட்ரெயினெல்லாம் கண்டுபிடிச்சதுனால கொஞ்சம் வெக்கையாயிடுச்சு. அப்புறம் எங்களோட சீட்டு போய் பார்த்தோம். சீட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு முன்னாடியே போய் சீட்டை பார்த்து லக்கேஜ் எல்லாத்தையுமே உள்ளேயே வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்தில் ட்ரெயின் வந்து கிளம்பிடுச்சு. ட்ரெயின் கிளம்பும் போச்சில் தான் அவங்க வந்து ஏசி போடுவாங்க போல். அதுக்கு முன்னாடி ஏசி போடவே இல்லை. நான் இன்னொரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லணும். நான் எதுக்காக பெங்களூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்பவே ஒரு ஹாப்பியான நியூஸு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணனுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு. ஸோ எனக்கு வந்து மொத்தம் ரெண்டு அண்ணன், அதில் இன்னொரு அண்ணனுக்கு குழந்த பிறந்திருக்கு. அதுவும் பேபி, கேர்ள் பேபி பிறந்திருக்கா. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு, ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. அங்கே தான் போகிறேன், பார்க்குறதுக்கு தான் போகிறேன். ஸோ நான் வந்து பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா அத்தை முறை வேணும். ஸோ எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு பேபியை பார்க்குறதுக்காக. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து போகிறோம். நாங்கள் மூணு பேர் போகிறோம். எல்லாருமே போக முடியாதுங்கிறதுனால நாங்கள் மூணு பேர் மட்டும் போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த தடவை தீபாவளியுமே அங்கே தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவோமானா கிடையாது. ஸோ சிம்பிளாக தான் செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த விலாகையும் நான் வந்து அடுத்தடுத்து உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து கிளம்பிடுச்சு. ட்ரெயின் வந்து மெதுவாக தானே ஃபஸ்ட்டு போகும்.
டூ ஓ கிளாக் கிளம்புனனால இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் சீட்டு பக்கத்தில் யாருமே வரவே இல்லை, ஒருத்தர் கூட இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். ரொம்ப போரிங்காக இருந்துச்சு. ஸோ இதான் எங்கள் அம்மா. எங்கள் அம்மாவை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நிறைய வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நான் இந்த அவுட்ஃபிட்டு தான் போட்டிருந்தேன். ஸோ இந்த அவுட்ஃபிட் வந்து ஆல்ரெடி போட்டிருப்பேன். இது வந்து ஒரு வெஸ்டர்ன் டாப் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது நல்லா இருந்துச்சா, அதனால் இதை போட்டுட்டேன். ஸோ ட்ரெயின் கிளம்பிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெயின் தூத்துக்குடியை விட்டு கிளம்பிடுச்சு. கிளம்பி மீளவட்டானா, ஸோ அந்த ஊருக்கிட்ட வந்து வந்திருக்கு. யாருமே இன்னும் எங்கள் பக்கத்து சீட்டில் வரவே இல்லையா, ரொம்பவே போர் அடிச்சுது. நான் சும்மா வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். நிறைய பேர் கேட்டிங்க பெங்களூர் vlog video போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் பெங்களூர் போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் போனோம். அப்போவே நான் vlog video எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சேன். பட் என்னால் எடுக்க முடியலை. ஸோ அதனால தான் இந்த டைம் நான் எப்படியாவது எடுத்து உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிடணும்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா மழை மேகமாக இருந்துச்சு. அதுவும் ஏசி வேறு போட்டுட்டாங்களா, ரொம்ப கூலிங்காகவும் இருந்துச்சு. இது வந்து ஆஃப்டர்நூன் டைம்ங்கிறதுனால எனக்கு வந்து அவ்வளோவா தெரியலை. நைட்டு ரொம்ப கூலிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். பக்கத்து சீட்டில் வேறு யாருமே வரல, நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அது கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருந்துச்சு. ஏன்னா பக்கத்து சீட்டு வந்துட்டாங்கன்னா நமக்கு வந்து படுக்கும் மூச்சில் மேலே போய் படுக்கணும், அந்த மாதிரி ஒரு இது வேறு இருக்கும். ஸோ எங்கள் அம்மா வந்து தூங்கிட்டாங்க. எங்கள் அண்ணா வந்து மொபைல் பார்த்துட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்டேஷனில் வந்து நின்றுச்சு, திருப்பரங்குன்றம். ஸோ இந்த ஸ்டேஷனில் தான் நின்றுச்சு. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரெயின் ட்ராவல் பண்ணும் போச்சுல எந்தெந்த ஸ்டேஷனில் இருக்குது, நம்ம ஊருக்கு வந்து எப்படி போய் எ எவ்வளோ தூரத்தில் போகிறது, இதெல்லாம் செக் பண்ணுறதுக்கு வந்து வேர் is my train சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதில் உங்களோட ட்ரெயின் நம்பர், அதுக்கப்புறம் நீங்கள் எங்கேருந்து எங்கே போகிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதில் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா அது வந்து காமிச்சிட்டே இருக்கும். லொக்கேஷன் ஒவ்வொரு ஸ்டேஷனாக எங்கே போகிறோம் எல்லாமே காமிக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து நைட்டு ஏதாச்சும் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஆனால் திருப்பரங்குன்றம் அந்த ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் தான் ட்ரெயின் நின்றுச்சு. அதனால் அங்கே எதுவுமே வாங்க முடியலை. நாங்கள் இங்கேருந்து பப்ஸு வந்து வாங்கிட்டு போயிருந்தோம், அதை தான் சாப்பிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்கும். நாங்கள் வந்து பப்ஸு வாங்கிட்டு போயிருந்தோம், அதையே சாப்பிட்டுட்டோம். ஏன்னா அது வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை வந்து சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நைட் ஆகிடுச்சுன்னா ஏதாச்சும் ஒரு ஸ்டேஷனில் வந்து ட்ரெயின் நிற்கும், திண்டுக்கல்லாம் நிற்கும். ஸோ அதனால் சொல்லிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து திண்டுக்கல்லில் வந்து நின்றுச்சுன்னா நம்ம வந்து ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த பப்ஸை மட்டுமே நான் சாப்பிட்டுட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேஷனில் நின்றுச்சு. அப்போ வந்து எதிர்க்க வந்து ட்ரெயின் போச்சு. ஸோ இந்த மாதிரி எதிர்க்க ட்ரெயின் போகிறது பார்க்கறதெல்லாம் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் எனக்கு ட்ரெயின் ட்ராவல் வந்து ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் ட்ரெயினில் எப்போ போனேன்னு பார்த்தீங்கன்னா மும்பைக்கு தான் போனேன். ஸோ அந்த மும்பைக்கு போச்சிலே எனக்கு வந்து ட்ரெயின் ட்ராவல் ரொம்ப பிடிச்சிட்டு, அதுவும் இல்லாமல் ட்ரெயினில் பார்த்திங்கன்னா நிறைய வசதியெலாம் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ட்ரெயின்லேயே படுத்துக்கலாம், அப்புறம் பெட்ஷீட்டு, அப்புறம் எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ அதனால் ரொம்ப ஜாலியாக இருக்கும் ட்ரெயின் ட்ராவலு.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் ட்ரெயின் ட்ராவல் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இங்கே போக போக கொஞ்சம் மழை வர்ற மாதிரியே இருந்துச்சு. எங்கள் அண்ணா தூங்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவும் தூங்கிட்டாங்க. பக்கத்தில் எதிர்த்தாப்புல ஒரு சீட் இருந்துச்சு. ஸோ அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் கூடயே சீட்டு நிறைய இருக்கும்ல, ஸோ அதில் வந்து யாருமே வரலை. எனக்கு தான் ரொம்ப போர் அடிச்சுது. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் எந்திரிச்சு அப்படியே அங்கிட்டு இங்கிட்டு நடந்துட்டு இருந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பக்கத்தில் வந்து நமக்கு நம்மளே மாதிரி பிள்ளைங்களாம் வந்தாங்கன்னா நம்ம பேசி நல்லா பழகலாம்ல. ஸோ அந்த மாதிரி யாருமே வரல. பட் போன டைம் நாங்கள் போயிருக்கும் போச்சுல நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ அப்போ வந்து ஜாலியாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏசி போட்டுட்டாங்க, செம்ம கூலிங்காக இருந்துச்சு. சரி நம்மளும் படுப்போம்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்க வந்து போர்வை வந்து நமக்கு கொடுப்பாங்க. இது ஏசி ட்ரெயின்னால ரொம்ப கூலிங்காக இருக்கும். அதனால ரெண்டு பெட்ஷீட்டு அப்புறம் ஒரு பில்லோ கொடுத்துருந்தாங்க. இங்கே பாருங்கள் எங்கள் அம்மா எப்படி மூடிட்டு இருக்குன்னு. எனக்கே ரொம்ப கூலிங்காக தான் இருந்துச்சு. ஆனால் எங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி மூடிட்டு இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஸ்டேஷன் தான் இது. ஸோ இங்கே நிப்பாட்டியிருக்காங்க. ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கலான்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அம்மாவும் தான் போனோம். ஆனால் இங்கே வந்து அவ்வளோவா கடை இருந்துச்சு, ஒரு கடை. பட் வந்து நிறைய பேர் வந்து ட்ரெயின்குள்ளேயே வந்து சேல்ஸ் பண்ணுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி யாருமே வரலை இந்த டைம். அதனால நாங்களே வெளியே போயிட்டு ஏதாச்சும் வாங்கலான்னு சொல்லிட்டு தான் பார்த்துட்டு இருந்தோம். பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வந்து கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. சரி போய் நம்ம வந்து சப்பாத்தி வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சப்பாத்தி தான் வாங்குறதுக்கு நானும் எங்கள் அம்மாவும் போனோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எ எப்போவுமே இங்கே வந்து ரேட்டு ரொம்ப அதிகமாக தான் இருக்கும் போல். ஸோ அதனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்தால் சப்பாத்தியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் வந்து அறுபது ரூபா சொன்னாங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ சப்பாத்தி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து குருமா கொடுத்துருந்தாங்க. எனக்கு மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நைட் டைமில் நான் சப்பாத்தி அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். இதை பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாதிரியே இல்லைங்க, வெறும் பேப்பர் மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை பார்க்கும் போச்சுலேயே டேஸ்ட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு. ஆனால் நான் வந்து ஒரே ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட்டேன். இதை பார்க்கறதுக்கு வந்து வெறும் ஒயிட் கலர் பேப்பர் மாதிரி இருந்துச்சு. டேஸ்ட்டு நல்லாவே இல்லை. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் கொண்டு வர்ற எதுவுமே அவ்வளோவா நல்லாவே இருக்காது. அதனால தான் நம்ம வீட்டிலேருந்தே ஏதாச்சும் செஞ்சு கொண்டு போகிறது. பட் இந்த தடவை நாங்கள் எதுவுமே செஞ்சு கொண்டு போகாததுனால நாங்கள் சப்பாத்தி வந்து வாங்க வேண்டியதாக ஆயிடுச்சு. ஆனால் நல்லாவே இல்லை. நான் சாப்பிட்டு பார்த்தேங்க, அவ்வளோவா டேஸ்ட் நல்லாவே இல்லை. எப்படியோ ஒரேடியாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் ஸ்டேஷன் கிட்டே வரும்போது செம்ம மழை, செம்ம கூலிங் ஆயிடுச்சு. சரி சொல்லிவிட்டு நான் வந்து படுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். என்னோடய பெட்ஷீட்டு எல்லாத்தையுமே எடுத்தேன். எங்கள் அம்மா எங்கள் அண்ணா வந்து ஆல்ரெடி தூங்கிட்டாங்க. ஸோ இந்த கொடைக்கானல் ஸ்டேஷனில் கொஞ்சம் மழை வந்ததுனால ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஏசினாலே கூலிங்காக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து ஏசி வந்து செட் ஆகவே ஆகாது. இதுக்கு முன்னாடி நான் வந்து அவ்வளோவா ஏசியில் போனதே கிடையாது. அதனால் எனக்கு ஏசி வந்து செட் ஆகாது. ஸோ அதனால் ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. யாருக்கெல்லாம் ட்ரெயின் ட்ராவல் பிடிக்கும்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயின் ட்ராவல் தான் ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு ட்ரெயின் ட்ராவல் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. யாருக்கெல்லாம் ட்ரெயின் ட்ராவல் பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை மாதிரி யாராச்சும் சும்மா சும்மா அங்கிட்டும் இங்கிட்டும் ட்ரெயினுக்குள்ளேயே நடந்துகிட்ருப்பீங்களா? ஸோ இல்லாட்டி உட்காந்த இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா மேல் பர்த்து தான் கொடுத்துருந்தாங்க நைட்டு தூங்குறதுக்கு. ஆனால் எங்கள் பக்கத்து சீட்டில் யாருமே வரவே இல்லை. அதனால் நாங்கள் வந்து கீழேயே படுத்துட்டோம். கொஞ்சம் ஸ்டேஷன் போகும்போதுல யாராவது வருவாங்க வருவாங்கன்னு பார்த்தேன், யாருமே வரல. அதனால் நான் கீழேயே படுத்துட்டேன். ஸோ ரெண்டு பில்லும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கவரில் தான் நமக்கு வந்து பெட்ஷீட் கொடுத்துருப்பாங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட் மட்டும் எடுத்து போத்திக்கலான்னு சொல்லிட்டு ஒரு பெட்ஷீட் மட்டும் எடுத்துகிட்டு படுக்க உட்காந்துட்டேன். செம்ம கூலிங்கு, இந்த மாதிரி கூலிங்காக இருந்ததே கிடையாது. செம்ம குளிராக இருந்துச்சு சொல்லிட்டு பெட்ஷீட்லாம் எடுத்து நான் விரிச்சுக்கிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா ஆல்ரெடி தூங்கிட்டாங்க, எங்கள் அண்ணனுமே ஆல்ரெடி தூங்கிட்டாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம பெட்ஷீட் எடுத்து நான் போத்திட்டு லைட் ஆஃப் பண்ணணும். ஏன்னா நமக்கு எதுக்கு வந்து ஒருத்தவங்க இருக்காங்க, ஸோ அவங்களும் தூங்குவாங்கள்ல நைட்டு. அதனால் சொல்லிவிட்டு நான் வந்து லைட் ஆஃப் பண்ணதுக்காண்டி லைட் ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இப்படி தாங்க நான் உட்காந்துருந்தேன் நைட்டு. எப்படி இருக்கேன்? ரொம்ப கூலிங்காக இருந்துச்சு. அதனால் இந்த மாதிரி போர்வை போத்திட்டு லைட்டெல்லாம் அமர்த்தியாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில் விடிஞ்சிருச்சு. நான் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் நமக்கு பெங்களூர் கேண்ட் ரீச் ஆயிரும்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு ஃபேஸ்லாம் வாஷ் பண்ணணும். அதனால் எந்திரிச்சி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ப்ரெஷ்லாம் பண்ணிவிட்டு கிளம்பிட்டேன். ஸோ எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டோம். இப்படி தான் இருந்துச்சு. செம்ம தலைவலிங்க. ஏன்னா ட்ரெயினில் ஏசியில் இருந்தனால கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இறங்க போகிற ஸ்டேஷன் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. நான் வந்து அந்த இதில் வந்து பார்த்துட்டே இருந்தேன் அந்த ஆப்பில், ஏன் வந்துட்டா வந்துட்டான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இறங்க வேண்டிய ஸ்டேஷன் வந்து வந்துடுச்சு. இப்போ வந்து இறங்கிட்டோம். நாங்கள் எந்த ஸ்டேஷன் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் கேண்ட் இந்த ஊருக்கு தான் போகிறோம். ஸோ இந்த ஊரில் வந்து எங்கள் அண்ணா இருக்கிற இடத்துக்கு போகணும். அங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணா வந்து எனக்கு பிக் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க, என்ன வந்து பிக்கப் பண்ணுறேன்னு சொல்லிக்கிட்டாங்க. ஸோ நாங்கள் அதனால் இறங்கி நின்றுட்டுருந்தோம். எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணாவும் பக்கத்தில் இருக்கிற ஒரு டீ கடையில் வந்து டீ குடித்தாங்க. எனக்கு டீ குடிக்க மாட்டேன்னா நான், ஸோ அதனால் நான் டீ எதுவுமே குடிக்கலை. அதனால் எங்கள் அண்ணனும் எங்கள் அம்மா மட்டும் டீ குடிச்சிட்டு நாங்கள் வந்து அங்கே இருக்கிற ஸ்டேஷனில் வந்து பிளாட்ஃபார்ம் ஒன்றில் வந்து எங்கள் அண்ணன் நிற்க சொன்னாங்க. நாங்கள் அந்த ஒன்றில் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். அப்படியே எங்கள் அண்ணன் வந்துட்டாங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து காரில் எங்களை பிக்கப் பண்ணிட்டு போனாங்க. ஸோ நாங்கள் காரில் தான் போயிட்டுருக்கோம். எங்கள் அண்ணா இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா அது ஏதோ ஒரு ஊர். ஸோ அந்த தெரு பேர்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, அது வந்து வாய்க்குள்ளே வராது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஏரியா. ஸோ அதுக்கு தான் போயிட்டுருந்தோம். அதுவும் இல்லாமல் பெங்களூரில் பார்த்திங்கன்னா எப்போவுமே டிராஃபிக் இருக்குங்க. மார்னிங்கும் டிராஃபிக் இருக்குது, ஈவினிங் நைட் டைம் எல்லா டைமும் டிராஃபிக் இருக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் நிறைய சிக்னல் வேறு ஓயாமல் போட்டுகிட்டே இருக்காங்க. அதுவும் இல்லாமல் அங்கேயே கூலிங் ஏசியில் வந்தோமா, இதுவும் எனக்கு ட்ரெயின்லேயே கூலிங் ஏசியில் வந்தது. அதுக்கப்புறம் கார்லேயும் கூலிங்காக இருந்துச்சு.
எப்படியோ எங்கள் அண்ணா இருக்கிற இடத்துக்கு ரீச் ஆகிட்டா போதும்னு சொல்லிட்டு நான் கார்லேயே கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு தூங்கிட்டேன். இங்கே பெங்களூரில் பார்த்தீங்கன்னா நிறைய பில்டிங், பெரிய பெரிய பில்டிங்லாம் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பெங்களூர்லேயும் பார்த்தீங்கன்னா சரியான மழை தான் போல். ஒரே மழை வந்து தண்ணியாக அங்கே இங்கேயும் கெட்டி கிடந்துச்சு. அப்படியே எங்கள் அண்ணா இது வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு, சாமி பாட்டு போட்டு கேட்டுட்டு அப்படியே போயாச்சு. ஜாலியாக இருந்துச்சு. பெங்களூருக்கு வந்து நான் செகண்ட் டைம் வரேன்னா எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பேபியை பார்க்குறதுக்கு எனக்கு இன்னும் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சு. எப்படா ரீச் ஆகும்னு இருந்துச்சு. ஆனால் மோஸ்ட்டாக இங்கே டிராஃபிக் தான் நிறைய இருக்கும் போல். ஏன்னா இங்கே IT company நிறையா இருக்கிறதுனால எப்போவுமே அவங்களுக்கு வந்து டே ஃபுல்லாக ஒர்க் இருந்துகிட்டே இருக்கும்ல, ஷிஃப்ட்டு கணக்காக. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நிறைய டிராஃபிக் இருந்துச்சு. அப்புறம் நிறைய சிக்னல்லாம் போட்டுகிட்டே இருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக எங்கள் அண்ணனோட வீட்டுக்கு வந்து நாங்கள் ரீச் ஆகிட்டோம். இதுதான் எங்கள் அண்ணாவோட வீடு. ஒரு வழியாக ரீச் ஆகிட்டோம். ஸோ நான் பார்த்து தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணேன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சர்மிளா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ட்ரெயின் ட்ராவல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய்.